அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம சவுதி அரேபியாவில் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல தாங்க நிற்கிறோம். பத்ரு போகிறப்போ நம்மளோட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படையில் வீரர்கள் குறைவாக இருந்தும் பொழுது அவங்களுக்கு துணையாக அல்லாஹ் கிட்டத்தட்ட 3000 மலக்குமார்களை இறக்கின அந்த ஜபாலுல் மலைக்கா அப்படிங்கிற மணல் மலை இதுதாங்க. எவ்வளவோ காற்று மழை எது வந்தாலும் இந்த மலையோட மணல் மலையோட உயரம் கொஞ்சம் கூட குறையறதே இல்லை அப்படின்னு அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்கங்க. எங்கள் உம்ரா ட்ரிப் அப்போ நாங்கள் இங்கே போய் பார்த்தோம், ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. இதில் அல்லாஹ் இறக்கின மலக்குமார்கள் சும்மா தொழுறதுக்காகவும் அல்லாவை வணங்குறதுக்காக மட்டும் அல்லாஹ் படைச்ச மலக்குமார்கள் கிடையாதான். அவங்க போருக்காகவே அல்லாஹ் தயார் பண்ண மலக்குமார்களாம். அப்போனா பாருங்களேன் அவங்களோட வீரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. உண்மையாகவே அல்லாவோட நம்பிக்கை நமக்கு இருந்துச்சு அப்படின்னா எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் அல்லாஹ் நமக்கு கை கொடுப்பான் அப்படிங்கிறத இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து நம்ம பார்க்கும்பொழுது நம்ம முழுசாக நம்ம உணர முடியுங்க. அல்லாவே கதி அப்படின்னு சொல்லி நம்ம ஃபுல்லாக அவன்கிட்ட சரண்டர் ஆயிட்டா எல்லா பிரச்சனையும் அவன் பார்த்துக்குவான். நீங்களும் அடிக்கடி உம்ராவும் ஹஜ்ஜும் செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு தருவானாக. ஆமீன்.